எந்த சேச்சி, ஐயோயோ வேற லெவலோ அடிபோலி நன்னாயிட்டு நடிக்கிறீங்க. ஏங்க என்னங்க இப்படி நடிக்கிறாங்க? இவங்க நடிப்புக்கு ஆஸ்காரே பத்தாது போலயே. அதை விட ஒரு புது அவார்டு எதுனா ஒன்று கண்டுபிடிக்கணும்னு நினைக்கிறேன் நான். சத்தியமாக அந்த அளவுக்கு இருக்கு இவங்க ஆக்டிங்கு. நேற்று நைட்லேருந்து இப்போ வரைக்கும் சோஷியல் மீடியா ஃபுல்லாக இந்த ஒரு விஷயம் தான் ஆக்கிரமிச்சிருக்கு. நம்ம விஜே பார்வதி அவங்க வந்து நம்ம Sandra இருக்காங்களே, Sandra சாரி ஸ்கேம்ட்ரா, அந்த பேர் அவங்களுக்கு 100% பொருந்தும். பிக் பாஸ் சீசன் 9 தமிழோடைய டிக்கெட் டு ஃபினாலோடைய லாஸ்ட் டாஸ்க்கு, இந்த கார் டாஸ்கில் நடந்த அந்த சம்பவம் தான் இன்றைக்கி ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப்பு, ஸ்டேட்டஸ்லேருந்து, யூடியூப்லேருந்து, இன்ஸ்டாகிராமு ஆள் ஆளுக்கு ஒரு மைக்கு பிடிச்சி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. பேசுங்க, இது வந்து சுதந்திர நாடு, அவங்கவுங்க கருத்தை தெரிவிக்கிறதுக்கு எல்லாருக்கும் உரிமை இருக்குது. ஆனால் ஒரு சைடாகவே பேசுகிறீங்களா, அதுதான் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. என் பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து நான் ஒரு சில விஷயம் பேச போகிறேன். இது யாருக்குன்னா பிடிக்கல, நீ பேசுகிறது சரியில்லை, அப்படி ஏதாச்சும் உங்கள் மனசை பாதிச்சுதுன்னா நான் ஒன்றும் பண்ண முடியாது. என்னுடைய மனசாட்சிக்கு உட்பட்டு நான் இந்த ஒரு விஷயத்தை வந்து பேசலாம் அப்படின்னு இருக்கேன். கொஞ்சம் ஓப்பனாக உடச்சே பேசுவோம். முதல்ல கார் டாஸ்கில் அந்த பிரச்சனையை ஆரம்பித்தது யார்? Sandra தான். பொறுக்கிங்க, பொறுக்கித்தனம் பண்ணிகிட்ருக்கீங்க, ரொமான்ஸ் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்ற அந்த விஷயத்தை ஆரம்பித்தது Sandra தான். அப்புறமா நம்ம பாருவும் நம்ம கமருதீனும் அதை டெவலப் பண்ணாங்க. பார்வதி பண்ணதோ இல்லை கமருதீன் பேசுனதோ கரெக்டுன்னு நான் சொல்லவே இல்லை, அதுவும் தப்பு தான். அப்போ Sandra ஆரம்பித்து வச்சதுன்றது அதுவுமே தப்பு, அதையும் பேசுங்க. ஏங்க அதை யாரும் பேசவே மாட்டேன்றீங்க? முதல்ல Sandra தான் நீ நிறைய காமம் பண்ணுற, உன் பேர் காமருதீன், பாரு வந்து பொறுக்கி அப்படின்னு சொன்னாங்க. நான் என்ன சொல்கிறேன், கமருதீன் தான், அவன் நல்லவனாகவே இல்லாமல் இருக்கட்டும்ங்க, அவன் ஒரு பொறுக்கியாக கூட இருக்கட்டும், அவன் தான் அசிங்கமாக பச்சை பச்சையாக ஏதோ பேசுகிறான். நீங்கள் வந்து அவனை விட வயசில் பெரியவங்க தானே, மீடியா இண்டஸ்ட்ரியில் அவனுக்கு முன்னாடியிலேருந்து நீங்கள் இருக்கீங்க, உங்களுக்குன்னு ஒரு டிக்னிட்டி இருக்குல்ல, அது எங்கே போச்சு? நீங்கள் ஏன் அதை காப்பாற்றிக்கல? அவனுக்கு ஈக்குவலாக நீங்கள் பேசுவதானே அவன் பேசுகிறான். இந்த விஷயத்தெல்லாம் ஆரம்பித்து வச்சது யார் தெரியுமா? நல்லா ஒருத்தர் இருக்கான், விக்ரம். ஏய் விக்ரம் சபரி, என்னடா அப்படி பண்ணுறீங்க? நல்லவனாக கூட இருக்கலாம், கெட்டவனாக கூட இருக்கலாம், தப்பு இல்லை, ஏதாச்சும் ஒரு சார்பாக இருங்க. ஆனால் அந்த நல்லவன் மாதிரி நடிக்காதீங்கடா. அநியாயத்துக்கு பின்றானுங்கப்பா சேச்சிக்கு ஈக்குவல். யோ தர்பீஸ் வாட்டர் மிலான் ஸ்டாரு, நீ வேற நடிப்பு அரக்க நான் தான் அப்படின்னு தமிழ்நாட்டில் போய் சொல்லி ஊரை ஏமாத்திட்டு இருக்க பாரு. நடிப்பு அரைக்கி ஒருத்தங்க உருவாயிட்டாங்க, கூட ரெண்டு சொம்புங்க வேற, காம்படிஷன் ஹெவி ஆயிடுச்சு, பார்த்துக்கோ. நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, இந்த பிரச்சனை ஆரம்பிச்சது Sandra, அதை யாரும் சொல்லலை. இவன் பேசுனது இவன் கீழே பிடிச்சி தள்ளதை மட்டும் எல்லாருமே பேசுகிறீங்க. அப்படியே கொஞ்சம் ரீவைண்ட் பண்ணி போவோம். இதே காயின் டாஸ்கில் கமருதீனை போட்டு அத்தனை பேர் அமுகுறீங்க. அவன் கத்துறான், என்னால் மூச்சு விட முடியல அப்படின்னு சொல்லிட்டு. அங்கே உங்கள் மனசாட்சிலாம் என்ன வாடகைக்கு விட்டுருந்தீங்களா? அங்கே யாருமே வந்து கேட்கவே இல்லை. அப்போ எங்கேயா போச்சு உங்கள் ஹியூமானிட்டி? சாரி, இந்த மனசாட்சி நம்ம தமிழிலே பேசுவோம்.
அப்போல்லாம் யாருமே குரல் கொடுக்கல. அப்படியே கொஞ்சத்துக்கு முன்னாடி நம்ம சபரி தலைவன் இந்த கேப்டன்சி டாஸ்கில் நம்ம பார்வதியை கண்ணில் இடித்து கிட்டத்தட்ட அந்த பொண்ணுக்கு வந்து ஒரு வாரம் அந்த கண்ணே ஒரு மாதிரி கருப்பாயிடுச்சு. அந்த பொண்ணு எந்த ட்ராமாவும் போடலை, எந்த பிரச்சனையும் பண்ணல. அது நினச்சிருந்தா இந்த எபிசோடு ஃபுல்லாக, இந்த சீசன் ஃபுல்லாக அதை வச்சு பிரச்சனை பண்ணியிருக்கலாம். ஸ்போர்ட்டிவாக எடுத்துகிட்டு விளையாடிட்டு இருந்துச்சு. பார்வதி வந்து நல்லவங்க, அவங்க பண்ணது கரெக்டுன்னெலாம் சொல்ல, ரெண்டு பக்கமே பேசுங்க. இருக்கிற மீடியா இன்றைக்கி எல்லாருமே அவங்க ரெண்டு பேரை எவ்வளோ தரக்குறைவாக அவங்க நடந்துக்கிட்டதை விட நீங்கள் எல்லாருமே பேசுகிறீங்க. வெளியில் அவங்களுக்கும் ஒரு ஃப்யூச்சர் இருக்குது. நான் சொல்கிறேன், நம்ம யாருமே ஒழுக்கம் இல்லை, யாரும் பர்ஃபெக்ட் இல்லை, எல்லாருக்கும் ஒரு ஒரு விஷயம் இருக்கும். அவன் மனசாட்சிக்கு தான் தெரியும். அவங்க ரெண்டு பேரை குத்தம் சொல்கிற அளவுக்கு நம்ம யாரும் இங்கே ஒழுக்கம் இல்லை. அந்த பொண்ணுலேருந்து அவங்க அம்மா ஃபேமிலியிலேருந்து இந்த திவ்யான ஒரு அரமெண்டல். இந்த ஒரு விஷயத்தை விட்டோம் பாருங்க. நம்ம விக்கல்ஸ் விக்ரம் இருக்கார்ல, நல்லவர், அப்படியே அநியாயத்தை கண்டா பொங்குவார், தீப்பொறி திருமுகம். அவர் திவ்யாவை ஒரு நாமினேஷன் அப்போது ஃப்ராடு, இவ வந்து ஈகோஸ்டிக்கு, இவ வந்து மனநிலை சரியில்லை, என்னது இந்த மாதிரி பல வார்த்தைகளை, கோழை, இப்படிலாம் சொன்னார். அதுக்கெல்லாம் அந்த வீட்டில் யாரும் வாய்ஸ் அவுட் பண்ணல, எதுவும் கேட்கல. இந்த ஒரு பிரச்சனையை மட்டும் எல்லாரும் ஒன்று கூட்டுறீங்களாடா. எல்லா விஷயத்துக்கும் பொதுவாகவே பேசுங்க. சபரி உடனே அப்படியே தாம் தூமன்றாப்புல நாட்டாம உன் நடிப்பு திறமையை கொஞ்சம் காட்டாம மூடிட்டு ரெண்டு பக்கமும் என்ன ஏதுன்னு பார்த்து பேசுங்க சபரி. இல்லை உண்மையாகவே இதெல்லாம் ஒரு விஷயம் இல்லை, இதை பேசக்கூடாது அப்படின்னு தான் நினச்சேன். ஆனால் மனசு கேட்கல. உண்மையாக ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏங்க அவங்க ரெண்டு பேர் பண்ணது தப்பாகவே இருக்கட்டும்ங்க. நம்ம யார் அவங்க நல்லவங்க கெட்டவங்கன்னு நம்ம தீர்ப்பு சொல்கிறதுக்கு நம்ம யார்? என்ன கடவுளா? இல்லை இல்லை, அவன் அவனுக்கு தான் தெரியும். அவன் அவன் மனசாட்சியை போயிட்டு கேட்டு கண்ணாடி முன்னாடி நின்று பார்த்தா நம்மளாம் என்ன ஒழுக்கன்றது நமக்கு தான் தெரியும். மற்றவங்க பண்ணுறதையும் கொஞ்சம் பாருங்கள், பேசுங்க. அவங்க ரெண்டு பேரை மட்டுமே டார்கெட் பண்ணி இவ்வளோ கொச்சையான அவங்க பேசின அந்த கொச்சையான வார்த்தைகளை விட இன்றைக்கி சோஷியல் மீடியாவில் நீங்கள் எல்லாம் பேசிகிட்டு இருக்கிறது இன்னும் ரொம்ப அசிங்கமாக இருக்குது. என்ன சொல்கிறதுன்னு தெரில. எனக்கு அரோராலாம் ரொம்ப பிடிச்சிது. இப்போ பயங்கர சேஃப் கேமு. இந்த சுபின்னு ஒன்று, உன்னா நான் மீனவ பொண்ணு, நீ நான் ஒன்று, இந்த காந்தி பிறந்த மண், இந்த டைலாக் தவிர வேறு எதுவும் வாயே திறக்காது. விக்ரமுக்கு எதுனா ஒன்றுனா அண்ணா அண்ணன்னு ஓடும். சபரி, விக்ரம், Sandra, அரோரா, சுபிக்ஷா இவங்க எல்லாம் ஒன்று கூப்பிட்டாங்க, டீம் ஆகிட்டாங்க. பாவம் அவங்க ரெண்டு பேர் மாட்டிக்கிட்டு என்ன பண்ண முடியும் அவங்களால? இவங்க பண்ணது தப்புனா காயின் டாஸ்க்லையாக இருக்கட்டும், அந்த கேப்டன்சி டாஸ்கில் சபரியும் சரி, நீங்கள் எல்லாம் சேர்ந்து kamruddin அமுக்குனதும் தப்பு தான். வினோத்தும் ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. கொஞ்சம் என்ன சொல்கிறது, ஓரளவுக்கு கொஞ்சம் ஓகே தான் அப்படின்ற மாதிரி இருந்தார். என்னன்னு தெரியல, அவருமே இப்போ அந்த டீமோட போய் சேர்ந்துட்டாரான்னு தெரில. அந்த இடத்துல அவருடைய மனநிலைமை எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியல. வெளியிலேருந்து பார்க்குற ஒரு பொதுவாக என் மனசில் இருக்கிற ஒரு ஆடியன்ஸ் தான் எனக்கு இந்த விஷயத்த சொல்லணும்னு தோணுச்சு, அவ்வளோதான். அவங்க உள்ளுக்குள்ளே பேசுகிற அந்த வார்த்தையை விட, அவங்க நடந்துக்கிட்ட விதத்தை விட இன்றைக்கி சோஷியல் மீடியாவில் நீங்கள் எல்லாம் தப்பு தப்பாக அசிங்கமாக கமெண்ட் பண்ணுறது அதை விட அசிங்கமாக கேவலமாக இருக்குது. அது ஒன்று தான் நான் சொல்லிக்கிறேன். ஓகேவா? பாய்.